The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை. Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
துளாராசிக்காரர்களுக்கு 10ல உச்சமடையக்கூடிய குருவால மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாமும் நிகழப்போகுது அப்படின்னே சொல்லலாம். தேவையற்ற விரைய செலவுகளையும் பல பேர் தன்னுடைய தூக்கத்தை தொலைச்சு கூட போராடிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா துலாம் அப்படின்றது எப்பொழுதுமே நம்ம சொல்லக்கூடியது தான். ஏற்கனவே கையில காசே இல்லை அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டவங்க எல்லாம் கை நிறைய பணம் வைத்து செலவு பண்ணக்கூடிய சூழல் ஏற்பட போகுது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் எல்லாமும் சரியாக போகுது. ரொம்ப நாளா வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காருடைய கனவு இந்த காலகட்டங்கள்ல நனவாகும். கடந்த 3 வருடத்துல வேலையே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த துளாராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும். கடன் நெருக்கடியில மாட்டிட்டு இருந்தவங்க கடனை அடைப்பார்கள். ஏற்கனவே கொடுத்த கடன் வராம இருந்துச்சுன்னா அந்த கடனை வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். கடன் வாங்குவதை இவர்கள் தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி பெரிய முதலீடுகளை, பெரிய தொகைகளை மூன்றாவது நபர்களை நம்பி இவங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ எந்த விதமான ஃபைனான்சியல் ஹேண்ட்லிங்கா இருந்தாலும் இவங்க கையால தான் செய்யணும். திரும்பவும் சொல்றேன், பிள்ளைகளால மன உளைச்சல் வரும். பிள்ளைகளால் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பல பெற்றோர்கள் பிள்ளைகளை பிரியக்கூடிய நிலை இந்த காலகட்டங்கள்ல இருக்கும். துளாராசிக்கார பெண்களுக்கு நல்ல விஷயமா சொல்லக்கூடியது, இந்த அதிசார குரு பெயர்ச்சியில் கை நிறைய அவர்கள் பணம் வைத்து 10 பேர்த்துக்கு செலவு பண்ணக்கூடிய சூழல் ஏற்படும். பக்கத்துல இருக்கக்கூடிய திருக்கோவில்களுக்கு சென்று 2 விளக்கேற்றலாம். அப்படி கோயில் போக முடியாதவர்கள் அந்த 6 to 7 கால வேளையில 2 அகல் தீபத்தை அல்லது காமாட்சி அம்மன் விளக்கு கூட வீட்டிலே பூஜை அறையில் ஏற்றி.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு அஸ்ட்ராலஜர் அருண் இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட வந்து Guru Athisara Peyarchi தொடர்புல நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
Guru Athisara Peyarchi துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை எல்லாம் கொடுக்க போகுது?
துளாராசிக்காரர்களுக்கு முக்கியமான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 9வது இடத்துல இருந்த குரு பகவான் தன்னுடைய அடுத்த வீடான 10வது இடத்துக்கு வந்திருக்கார். 10வது இடம் ஒரு ஜாதகனுக்கு பட்டத்தையும் பதவியையும் பேர் புகழ குறிக்கக்கூடிய இடம். துளாராசிக்காரர்களுக்கு 10ல உச்சமடையக்கூடிய குருவால மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாமும் நிகழப்போகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட கடந்த ஒரு 3 வருட காலங்கள் துளாராசியினுடைய வாழ்க்கையில பார்க்காத வழிகளே இல்லை. குறிப்பா அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்ற ஒரு சனி நடந்துச்சுங்க. அந்த சனி நடந்து முடிஞ்சும் கூட அவங்களுடைய வாழ்க்கைக்கு பெரிய அளவில் ஒரு தெளிவு, சந்தோஷம், நிம்மதி இல்லை அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டக்கூடிய ராசியில துளாராசிக்காரர்கள் ஒருவர்கள். குறிப்பாக கடந்த 3 வருட வாழ்க்கையை எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நிறைய பொருளாதார நெருக்கடிகள்லையும் கடன் சுமைகள்லையும் உடல் ரீதியாக மன ரீதியான உபாதைகளோடும் துளாராசிக்காரர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
அதே மாதிரி தேவையற்ற விரய செலவுகளையும் பல பேர் தன்னுடைய தூக்கத்தை தொலைச்சு கூட போராடிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா துலாம் அப்படின்றது எப்பொழுதுமே நம்ம சொல்லக்கூடியது தான். தராசு தட்டு, நீதியோடும் நேர்மையோடும் செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான். சரியான பாதையில நான் போய் கூட எனக்கு ஏன் வாழ்க்கையில பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள்ல மன உளைச்சல் அடைஞ்சவங்களுக்காகவே இறைவனுடைய அருளோடு ஒரு பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய அடிப்படையில் இந்த குருவினுடைய அதிசார பெயர்ச்சி அவங்களுக்கு அமையுது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா தனஸ்தானத்தை முதல் பார்வையாக குரு பகவான் பார்க்கறதுனால ஏற்கனவே கையில காசே இல்லை அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டவங்க எல்லாம் கை நிறைய பணம் வைத்து செலவு பண்ணக்கூடிய சூழல் ஏற்பட போகுது. குடும்ப உறவுகளுக்குள்ள பல்வேறு நெருக்கடிகளை அனுபவிச்சு குடும்ப வாழ்க்கையிலே ஒரு பற்றில்லாத வாழ்ந்துட்டு இருந்த துளாராசிக்காரர்களுக்கு குடும்பத்துல மிகப்பெரிய நல்ல சந்தோஷமான செய்திகளும் குடும்பத்தில் மங்கள வாத்தியங்கள் ஒலிக்கக்கூடிய நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடியதாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் எல்லாமும் சரியாக போகுது. பேச்சுத்துறை சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உச்சகான பொற்காலம்னே சொல்லலாம். அவங்க வார்த்தைகள்ல இருந்த தடுமாற்றங்கள் எல்லாமும் விலகும். அவங்க வார்த்தைகளை உதாசனப்படுத்தி அலட்சியப்படுத்தவங்க எல்லாம் அவங்க வாக்குக்காக எதிர்பார்த்து காக்கக்கூடிய ஒரு காலம் இந்த காலத்துல ஏற்படுத்த போகுது அப்படின்னே சொல்லணும். துளாராசிக்கு ரொம்ப முக்கியமா 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். லாஸ்ட் ஒரு 3 வருஷமா வீட்டுல கூட துளாராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நிம்மதியற்ற சூழல் தான் இருந்துச்சு. பல பேர் இந்த காலகட்டங்கள்ல வீட்டை பிரிஞ்சு வாழ்ந்திருப்பாங்க, மனையை பிரிஞ்சு வந்திருப்பாங்க. தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாம எந்த வேலையும் சரியா செய்யாம அல்லது எந்த வேலையிலும் நிரந்தரமாக இருக்க முடியாம ஒரு 2 கம்பெனி மாறிட்டேன், 4 கம்பெனி மாறிட்டேன் அப்படின்லாம் இந்த 3 வருடத்துல நிறைய வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனா குரு உச்சமா 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக அவருடைய வாழ்க்கையில அந்த மனை சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரியாகும். ஒரு இடம் வாங்கணும்னு சொல்லி நான் அட்வான்ஸ் கொடுத்து கூட அந்த இடத்துல ஒரு வில்லங்க இருந்துருச்சு சார், அல்லது வாங்கிட்டு கூட எங்களுக்கு நிம்மதி இல்லை, அல்லது ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த இடம் இவர்களுக்கு கைகூடும். ரொம்ப நாளா வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காருடைய கனவு இந்த காலகட்டங்கள்ல நனவாகும். ஏற்கனவே சில பேர் வீடு வாங்கி அதில் கடன் நெருக்கடியில மாட்டிக்கிட்டு அந்த வீடு இஎம்ஐ கட்ட முடியாத பெரிய சிக்கல்கள் இருந்தவங்கெல்லாம் இறைவனுடைய அருளோடு ஒரு திடீர் உதவியனால நிச்சயமா அந்த வழிகளிலிருந்து அவர்கள் மீளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். கடந்த 3 வருடத்துல வேலையே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த துளாராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில ஒரு ப்ரமோஷன் அல்லது டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு விரும்பிய இடத்துல போய் அவர்கள் அமர்வதற்குரிய சூழல்கள் இருக்கு. பல பேர் தொழில் தொடங்கலாமா இந்த காலகட்டங்கள்ல அப்படின்னு பல ஆசிலேஷன்ல இந்த லாஸ்ட் 1.5 வருஷமா இருந்தவங்களுக்கு புதிய தொழில் தொடங்கி அந்த தொழிலை மிகப்பெரிய அளவுல விரிவுபடுத்துவதற்குரிய வாய்ப்பையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்த போகுது. அதே மாதிரி துளாராசிக்காரர்களுக்கு முக்கியமாக 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால மறைமுகமாக இருந்த போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சிகள் இவர்களுக்கு விலகும். துளாராசியை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இவங்களை சாச்சிடலாமா அல்லது எப்படியாவது இவர்களை வீழ்த்தி விடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பெருங்கூட்டம் எங்க இருந்தாலும் இருக்கும். அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், ஏன் உறவுகளுக்குள்ளே நீங்கள் வளர்ந்தாலும் கூட உங்களை பல பேர் மறைமுகமாக விமர்சனம் செய்திருப்பார்கள். இந்த குரு பார்வை அவர்கள் அத்தனை பேரையும் தானாக உங்களை விட்டு விலக வச்சிரும். ஸோ கடன் நெருக்கடியில மாட்டிட்டு இருந்தவங்க கடனை அடைப்பார்கள். ஏற்கனவே கொடுத்த கடன் வராமல் இருந்துச்சுன்னா அந்த கடனை வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். கடந்த ஒரு 3 வருடங்களா மருத்துவ செலவுகள் எடுத்துட்டு இருந்தவங்க அல்லது மனரீதியான உளைச்சல்களை அனுபவிச்சிருந்தவங்க, எலும்பு நரம்பு சம்பந்தமான பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு உடல் நலமும் மனநலமும் நிச்சயமாக தெளிவடையும். இல்லற வாழ்க்கையில் சுகத்தை பார்க்காது திருமண வயதில் இருப்பவர்கள் திருமணம் நடக்கக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல்களை சந்தித்த துளாராசிக்காரர்களுக்கு இல்லற வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த ஜீவனஸ்தானத்திலும் பட்டம், பதவி, பேர், புகழ், கர்மஸ்தானத்திலும் குரு உச்சமா வர்றதுனால நிச்சயம் வரக்கூடிய காலகட்டத்தில் துளாராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய பதவியும் புதிய பொறுப்பும் புதிய புகழும் வந்தடையக்கூடியதாக இருக்கும். எதையெல்லாம் இவர்கள் இழந்தார்களோ, எந்த இடத்திலெல்லாம் இவர்கள் விமர்சிக்கப்பட்டார்களோ, எந்த இடத்திலெல்லாம் இவர்கள் அலட்சியப்படுத்தி அவமானப்படுத்தப்பட்டார்களோ, அதே இடத்துல திரும்பவும் இவங்க ராஜாவா மாறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம்.
adhisara guru peyarchi அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன மாதிரியான இடங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு படிப்பினையும் கொடுக்குது?
துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறதுனால பண விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமாகத்தான் இருக்கணும். இந்த காலகட்டங்கள்ல புதிய கடன் வாங்குவதை இவர்கள் தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி பெரிய முதலீடுகளை, பெரிய தொகைகளை மூன்றாவது நபர்களை நம்பி இவங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ எந்த விதமான ஃபைனான்சியல் ஹேண்ட்லிங்காக இருந்தாலும் இவங்க கையால தான் செய்யணும். திரும்பவும் சொல்றேன், சின்ன சின்ன கடனாக இருந்தாலும் தயவு கூர்ந்து அந்த கடன்களை அடைத்து விட்டு அடுத்த ஒரு முயற்சிக்குள்ள தொடங்கணும். ஏற்கனவே ஒரு விஷயம் பெண்டிங்ல இருக்கு, அந்த விஷயத்தை முடிக்காம இவங்க அகலக்கால் வச்சா தேவையில்லாத பல பிரச்சனைகளுக்குள்ள சிக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பஞ்சமஸ்தானத்துல சனியோடு ராகு சேர்ந்து இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய விஷயத்தில் தயவு கூர்ந்து கவனமா இருக்கணும். பிள்ளைகளால மன உளைச்சல் வரும், பிள்ளைகளால் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பல பெற்றோர்கள் பிள்ளைகளை பிரியக்கூடிய நிலை இந்த காலகட்டங்கள்ல இருக்கும். குழந்தை பிள்ளையா இருந்துச்சுன்னா அந்த பிள்ளைகளுடைய உடல் நலத்தை பார்க்கணும். டீனேஜில் இருக்கக்கூடியவர்களா இருந்தா அவங்களுடைய நடவடிக்கைகளை கவனிக்கணும். கல்யாண வயசுல இருக்கக்கூடியவர்களா இருந்தா 1க்கு 4 முறை அந்த குழந்தைகளுக்கு வரனை பார்த்து திருமணம் செய்து வைப்பது நல்லது. பூர்வீகம் சம்பந்தமான விஷயம், பூர்வ புண்ணிய சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இப்போதைக்கு இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல அந்த விஷயங்களை பற்றி பேசுவதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது.
அடுத்து இந்த adhisara guru peyarchi காலகட்டத்துல வந்து இவங்களுடைய இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு?
துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் முன்னாடியே நம்ம விலகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ குரு பலன் இருக்கக்கூடிய காலகட்டம் தான். குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால திருமணம் உள்ளிட்ட சுபகாரியத்துக்குரிய முயற்சிகளை தாராளமாக எடுத்து இவர்கள் செய்யலாம். கடந்த ஒரு 4-5 வருடங்களாக கல்யாண விஷயத்தை பேசி பேசி தடையாக இருந்த துளாராசிக்காரர்கள், அல்லது மறுமணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள், அல்லது கல்யாணம் பண்ணி கூட புருஷன் முண்டாட்டிக்குள்ளே விட்டு கொடுக்காம சில துளாராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஏன்னா துலாம் என்பது முன்னாடி சொன்ன மாதிரி தராசு தட்டு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. சரின்னா சரி, தப்புன்னா தப்பு. நம்ம எந்த அன்பை கொடுக்குறோமோ அதே அன்பு திரும்ப கிடைக்கணும்னு எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்திருப்பார்கள். பட் இந்த காலகட்டம் அவர்களுக்குள்ள இருந்து வந்த கருத்து மோதல்கள், வேறுபாடுகளை சரி செய்து இல்லறத்தில் ஒரு நல்லறமாக அமைக்கக்கூடிய சூழலை நிச்சயமாக இறைவன் ஏற்படுத்துவார்.
இந்த adhisara guru peyarchi இந்த காலகட்டத்துல வந்து மாணவ செல்வங்களுடைய கல்வி நிலை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால படிப்புல நிச்சயமாக முன்னேற்ற பலன்கள் கிடைக்கும். ஏற்கனவே சார் எக்ஸாம் எழுதி எங்களுக்கு ஒரு ரிசல்ட் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா திரும்ப அவங்க ரீஅட்டம்ப்ட் பண்ணும்பொழுது அதை சக்சஸிவாக முடிக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் இல்லாத கஷ்டப்பட்ட துளாராசிக்காரர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையோடு தெளிவோடு அவர்கள் சுறுசுறுப்பாக சில விஷயங்களை செஞ்சு அதில் ஜெயிக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. பல பேர்த்து இந்த ப்ராஜெக்ட்லாம் செய்யணும்னு நினைச்சிருந்தாலும் கூட அந்த ஹெட்டிங்கே செலக்ட் பண்ணுறதுக்கே பல போராட்டத்தில் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாருமே ஒரு நல்ல ப்ராஜெக்டை செஞ்சு பெரிய விஷயத்துல பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்த போகிறது. பல பேருடைய வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய கனவுகள் இந்த காலகட்டங்களில் நல்லபடியாக நனவாக போகிறது. குறிப்பா அரசுத்துறை சார்ந்த உத்தியோகத்துக்கு படிக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் 10ஆம் இடத்துல வேலை ஸ்தானத்துல அந்த குரு பகவான் உச்சம் அடையிறதுனால இவர்கள் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய முயற்சி என்பது நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பொறுப்போடு கூடிய உத்தியோகம் வந்தே தீரும்.
இதே போல இந்த அதிசார குரு பெயர்ச்சியில பெண்களுக்கான பலாபலன் அப்படிங்கிறது இந்த துலாம் ராசிக்கார பெண்களுக்கு எப்படி அமைய போகுது?
துளாராசிக்காரர்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாவே அவங்க எதையாவது ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படின்ற ஒரு தேடலோட தான் ஓடி இருப்பாங்க. அவங்களுக்குள்ளே பல கேள்விகளும் கடந்த காலத்துல இருந்திருக்கும். ஸோ நம்ம எப்படிலாம் வாழ்ந்தோம், எப்படியெல்லாம் பல பேர்த்துக்கு செஞ்சோம், எந்த மாதிரியான ஒரு அதிகார தோரணையில இருந்தோம். ஆனால் கடந்த அர்த்தாஷ்டம சனியில பட்ட அடியிலிருந்து அவர்கள் இன்று வரை மீண்டு வராமலே இருந்திருப்பாங்க. ஏன் வெளிப்படையா சொல்லணும்னா கை நிறைய பணம் வைத்து செலவு செய்த பெண்களும் கூட யார்கிட்ட 10 ரூபா கடன் கேட்கலாமா அப்படின்ற மன உளைச்சலோடலாம் வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. பட் துளாராசிக்கார பெண்களுக்கு நல்ல விஷயமா சொல்லக்கூடியது, இந்த அதிசார குரு பெயர்ச்சியில் கை நிறைய அவர்கள் பணம் வைத்து 10 பேர்த்துக்கு செலவு பண்ணக்கூடிய சூழல் ஏற்படும். புதிய தொழில் முயற்சிகள் அவர்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே செய்த தொழிலை விட்டவர்கள் அல்லது ஏற்கனவே தொழில் ஆரம்பிச்சு அந்த தொழில் மந்தமாக இருக்கிறதுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் நிறைய பிரான்ச்சஸ் போட்டு அவங்க அந்த தொழிலை மேம்படுத்துவதற்குரிய அற்புதமான காலமாக இருக்கும். கணவனுடைய உதவி அவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். குடும்பத்தினரால் அலட்சியப்படுத்தப்பட்டவர்கள் எல்லாருமே அந்த குடும்பத்தினர் மதிக்கக்கூடிய அடிப்படையில் ஒரு பெரிய புகழோடு செல்வத்தோடு வலம் வரக்கூடிய காலமாக கண்டிப்பாக அமையும்.
துலா ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த guru athisara peyarchi காலகட்டத்துல அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அல்லது செல்ல வேண்டிய கோவில் அப்படின்னு சொன்னா என்ன?
துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெண் தெய்வ வழிபாடு இவர்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை தரும். ஸோ சுக்கிரனை அதிபதியாக கொண்டவர்களாக இருக்கிறதுனால லட்சுமியை வழிபடலாம். அஷ்டலட்சுமி திருக்கோவில்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா பக்கத்துல சென்று வரலாம். அல்லது பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய அம்பிகையையும் துர்க்கையையும் இவர்கள் வணங்கி வருவது ரொம்பவே நல்லது.
குறிப்பா வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரைன்னு வரக்கூடிய காலையில 6 மணியிலிருந்து 7 மணி வரை பக்கத்துல இருக்கக்கூடிய திருக்கோவில்களுக்கு சென்று 2 விளக்கேற்றலாம். அப்படி கோயில் போக முடியாதவர்கள் அந்த 6 to 7 கால வேளையில 2 அகல் தீபத்தை அல்லது காமாட்சி அம்மன் விளக்கு கூட வீட்டிலே பூஜை அறையில் ஏற்றி இவர்கள் தொடர்ச்சியாக வழிபட்டு வரும் பொழுது சத்தியமாக இவர்கள் நினைக்கும் அத்தனை காரியங்களும் வெற்றி அடைந்தே தீரும்.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த adhisara guru peyarchi அப்படிங்கிறது அவங்களுக்கு எவ்வளவு பெர்சன்டேஜ் நன்மை மட்டும் தரக்கூடிய பலாபலன்களை தரப்போகுது?
துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 90% பலன்கள் இவர்களுக்கு மிகச்சிறந்த நற்பலன்களை தரக்கூடிய அடிப்படையில் இருக்க போகிறது. அந்த 10% எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு பக்கம் 10ல் குரு பகவான் உச்சம் அடைவது வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அவர்களுக்கு பெரிய அனுகூலம் கொடுக்கும் அப்படின்னு சொன்னாலும், கொஞ்சம் 10ல குரு வந்துருச்சுன்னா பதவி பறி போகும்னு ஒரு வார்த்தையை நம்ம பல இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். அப்ப இந்த நேரங்கள்ல என்ன பண்ண வைக்கும்னா, வேற வேலைக்கு போலாமா, இருக்கிற நல்ல வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போலாமான்னு தோணும். அல்லது இந்த வேலையில சின்ன சின்ன அதிர்வுகளை கொடுத்து மனமாற்றி உங்களை வேற இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணும். இந்த காலகட்டங்களில் மட்டும் அந்த வேலை சார்ந்து வரக்கூடிய சிக்கல்களில் கொஞ்சம் நிதானமாக கையாண்டு, யாரையாவது நம்மளை அடக்கணும்னு நினைச்சாலும் இந்த கொஞ்சம் சிறிது காலம் அடங்கி போறதுனால நம்ம தோத்து போயிட மாட்டோம். இதுல அவங்க தெளிவா இருந்துட்டா 100% பலன்களையும் அவர்கள் அனுபவிப்பார்கள்.
நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த adhisara guru peyarchi அப்படிங்கிறது அவங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கைக்கும் ரொம்பவே நன்மை பயக்கக்கூடியதா அமையணும் அப்படிங்கிறது தான் ஐபிசி பக்தியுடைய பிரார்த்தனைகளும் கூட. இந்த நேரத்துக்கும் உங்களுடைய இந்த காணொளிக்கும் ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
ஒன்னாம் பாடி கடுத்தும் வசந்த பூப்பா வர வரமா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்து வரப்ப மதுரை வர வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா புட்டோரங்கட பேச்சு எத்தனை மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை. Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.